அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 3. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 5. திருமணத்துக்கு மேரி மறுப்பு. எல்லாரும் பிரிந்து போனார்கள். அனடோல் தவிர மீதமுள்ளவர்கள் வெகு நேரம் வரையில் அந்த இரவில் தூங்காமல் இருந்தார்கள். அனடோல் மட்டும் படுக்கையில் படுத்தவுடன் தூங்கிவிட்டார். உண்மையாகவே அவர் எனக்கு கணவராய் வருவாரா? இந்த அந்நியர் மிகவும் பிரியமானவர். ஆம், பிரியமானவர். அதுதான் முக்கியமான விஷயம் என்று இளவரசி மேரி நினைத்தாள். ஆனால் அவள் அதிகமாய் அறிந்திராத பயம் ஒன்று அவளை பிடித்தது. திரும்பி பார்ப்பதற்கு அவள் பயந்தாள். திரைக்கு பின்னால் அந்த இருட்டு மூலையில் யாரோ ஒருவர் நின்று கொண்டிருப்பது அவளுக்கு தோன்றியது. இந்த யாரோ ஒருவர் அவரேதான், அந்த பிசாசு. அவர் கூட இந்த மனிதர் மாதிரி வெள்ளை நெற்றியும் கருப்பு புருவங்களும் சிவந்த உதடுகளும் கொண்டிருந்தார். தனது வேலைக்காரியை கூப்பிடுவதற்காக மணி அடித்தாள். வேலைக்காரி வந்ததும் அவளை தன் அறையிலேயே தூங்குமாறு சொன்னாள். குமாரி பௌரியன் செடித்தோட்டத்தில் அன்று மாலை வெகுநேரம் வரையில் பெருமையோடு மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தாள். எதையோ பார்த்து புன்னகை புரிவதும் பின்னால் அவளுடைய தாயார் அவளை குற்றஞ்சொல்வது போல கற்பனை செய்து கொண்டு அதற்காக கண்ணீர் விடுவதுமாய் இருந்தாள். குஞ்சு இளவரசி தனது படுக்கை சரியாக போடப்படவில்லை என்று தனது வேலைக்காரியிடம் குறை கூறினாள். அவளால் குப்புறப்படுப்பதற்கோ அல்லது பக்கவாட்டில் படுப்பதற்கோ முடியவில்லை. எந்த நிலைமையும் அவளுக்கு அசௌக்கியமாகவும் பொருத்தமில்லாமலும் இருந்தது. இந்த நிலைமை அவளை இப்பொழுது அதிகமாய் வருத்தியது. ஏனென்றால் அனடோலின் பிரசன்னத்தால் அவளுடைய பழைய நிலைமை மிக தெளிவாக ஞாபகத்திற்கு வந்தது. அந்த பழைய நிலைமை என்னவென்றால், அவள் கர்ப்பவதியாவதற்கு முன்பாக ஒவ்வொன்றும் அவளுக்கு சிரிப்பாகவும் கேலியாகவுமே இருந்தது என்பதே ஆகும். ஒரு ஜாக்கெட்டையும் இரவு தொப்பியையும் அணிந்து கொண்டு ஒரு சாய்வு நாற்காலியில் அவள் உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய வேலைக்காரியான கேட்டி தூங்கும் கண்களோடு தலைவிரி கோலமாகவும் அவளுடைய கனமான இறகு படுக்கையை தட்டி மூன்றாவது தடவையாக திருப்பி போட்டு தனக்குள் முணங்கிக் கொண்டிருந்தாள். இதெல்லாம் ஓட்டைகளாகவும் முடிச்சுகளாகவும் இருக்கின்றன என்று குஞ்சு இளவரசி மீண்டும் சொன்னாள். தூங்கி போவதற்கு நான் மிகுந்த சந்தோஷமடைவேன். அது என்னுடைய தப்பல்ல. ஒரு குழந்தை அழுவதற்கு ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவளுடைய குரல் நடுங்கியது.
வயோதிக இளவரசரும் இன்னும் தூங்கவில்லை. பாதி தூங்கிக் கொண்டிருந்த டிக்கன் அந்த இளவரசர் கோபமாக நடந்து கொண்டும் பலமாய் மூக்கை சிந்தி கொண்டும் இருந்ததை கேட்டான். தமது குமாரி மூலமாக தாம் அவமானப்படுத்தப்பட்டதாக அந்த வயோதிக இளவரசர் நினைத்தார். அந்த அவமானம் தமக்கல்ல, தம்முடைய குமாரிக்கு ஏற்பட்டது. அந்த குமாரியை தம்மை விட அதிகமாக அவர் நேசித்தார். ஆகவே அந்த அவமானம் அவரை அதிகமாய் உருக்கியது. எல்லாவற்றையும் யோசித்து எது சரி என்பதை தீர்மானித்து எப்படி நடக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் தமக்குள் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் அப்படி செய்வதற்கு பதிலாக தாமே மேலும் மேலும் படபடப்பு அடைந்து வந்தார். முதலாவது ஒருவர் வந்தார். அவள் தமது தந்தையையும் வேறு எல்லாவற்றையும் மறந்தாள். மெத்தைக்கு ஓடினாள். தனது தலையை வாரி கட்டினாள், வாலை ஆட்டினாள். அவள் முற்றிலும் மாறுபட்டவளாய் இருந்தாள். தனது தந்தையை சந்தோஷத்தோடு உதறி தள்ளிவிட்டாள். நான் அதை கவனிப்பேன் என்பதை அவள் அறிவாள். பர் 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 பௌரியன் மீதுதான் அந்த முட்டாள் கண் வைத்திருக்கிறான் என்பதை நான் அறியாமலாயிருக்கிறேன். அவளை நம்மிடமிருந்து தள்ளியாக வேண்டும். இதை அறிந்து கொள்வதற்கு அவளுக்கு ஏன் சுய கௌரவம் இல்லாமல் போய்விட்டது? அவளுக்கு சுய கௌரவம் இல்லாவிட்டாலும் குறைந்தது எனக்காகவாவது கொஞ்சம் சுய கௌரவத்தை காட்டியிருக்க வேண்டும். அந்த மடையன் அவளை பற்றி ஒன்றுமே நினைக்கவில்லை என்பதையும் பௌரியனைத்தான் அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான் என்பதையும் அவளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இல்லை, அவளுக்கு சுய கௌரவமே இல்லை. ஆனால் இந்த சுய கௌரவத்தை அவள் பார்க்கும்படி நான் செய்வேன். வயோதிக இளவரசர் தமது குமாரியிடம் அவள் தவறு செய்கிறாள் என்று சொன்னால், அந்த அனடோல் குமாரி பௌரியனிடம்தான் சல்லாபம் செய்ய விரும்புகிறான் என்பதை சொன்னால் இளவரசி மேரியின் சுய கௌரவம் பங்கமடையும் என்பதும், அவளை விட்டு தாம் பிரியாமல் இருக்க வேண்டும் என்ற தமது நோக்கம் அதன் மூலம் கிட்டிவிடும் என்பதும் அவருக்கு தெரியும். இம்மாதிரி நினைத்து சமாதானம் செய்து கொண்டு டிக்கனை அழைத்து தமது உடுப்புகளை களைய ஆரம்பித்தார். எந்த பிசாசு அவர்களை இங்கே கொண்டு வந்தது என்று அவர் நினைத்தார். அச்சமயம் அவருடைய உலர்ந்து போன உடம்பிலும் சாம்பல் நிற முடியுள்ள மார்பிலும் ஒரு இரவு சட்டையை டிக்கன் போட்டு கொண்டிருந்தான். நான் அவர்களை அழைக்கவில்லை. என்னுடைய வாழ்வின் அமைதியை குலைப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அந்த அமைதியும் என்னிடம் ஏற்கனவே அதிகமாகவும் இல்லை. அவர்களை பிசாசு பிடிப்பதாக என்று அவர் முணங்கிக் கொண்டிருந்தார். அச்சமயம் அவருடைய தலையை வேலைக்காரன் போட்டு கொண்டிருந்த சட்டை மூடிக்கொண்டிருந்தது. சில சமயங்களில் தாம் நினைப்பதை வெளியே பேசுவது தனது எஜமானரின் வழக்கம் என்பதை டிக்கன் அறிவான். ஆகவே சட்டைக்கு வெளியாக தெரிந்த கோபமான ஆவலான முகத்தை பார்த்து அவனுடைய தோற்றங்கள் மாறுதல் அடையவில்லை.
படுக்கைக்கு போயாகிவிட்டதா என்று இளவரசர் கேட்டார். எல்லா கெட்டிக்கார வேலைக்காரர்களைப் போலவே தனது எஜமானின் நினைப்பு எவ்வழியில் போய்க் கொண்டிருக்கிறது என்பதை தானாகவே டிக்கன் அறிந்து கொண்டான். அந்த கேள்வி இளவரசர் வசைலியையும் அவர் குமாரரையும் பற்றியது என்பதை அவன் யூகித்தான். அவர்கள் படுத்து கொண்டார்கள். விளக்குகளையும் அணைத்து விட்டார்கள். மேன்மை தங்கியவரே, பிரயோசனமில்லை, பிரயோசனமில்லை என்று வேகமாக இளவரசர் சொல்லி தமது கால்களை செருப்புகளில் மாட்டினார். அவருடைய கைகள் படுக்கை உடுப்பின் சட்டை கைகளில் நுழைந்தன. தாம் படுத்து தூங்கும் படுக்கைக்கு அவர் போனார். அனட்டோலுக்கும் குமாரி பௌரியனுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்றாய் அறிந்து அவளுடைய கனவில் அவளுடைய பிரியமுள்ளதாய் தோன்றி அவளை கண்டிக்கக்கூடிய கட்டம் வருகிற வரையிலுள்ள தங்களுடைய சல்லாபத்தின் முதல் பாகத்தை புரிந்து கொண்டார்கள். தனிமையாக ஒருவருக்கொருவர் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன என்பதையும் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே அதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை, ஒருவரை ஒருவர் தனியாக சந்திக்கும் சந்தர்ப்பத்தை அன்று காலையிலிருந்து அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். குறிப்பிட்ட நேரத்தில் இளவரசி மேரி தனது தகப்பனார் அறைக்கு போயிருந்த சமயத்தில் குமாரி பௌரியனும் அனட்டோலும் செடி தோட்டத்தில் சந்தித்தார்கள். தந்தையின் படிக்கும் அறைக்கு இளவரசி மேரி விசேஷமான நடுக்கத்தோடு போனாள். அவளுடைய விதி அன்று முடிவாகிவிடும் என்பதை எல்லாரும் அறிந்திருந்தது மட்டுமல்ல, அதை பற்றி அவள் என்ன நினைக்கிறாள் என்பதையும் அறிந்திருந்ததாக அவளுக்கு தோன்றியது. டிக்கனின் முகத்தில் இதை அவள் கண்டாள். இளவரசர் வசைலியின் வேலைக்காரன் முகத்திலும் இதை அவள் கண்டாள். தாழ்வாரத்தின் வழியாக அவன் வெந்நீர் கொண்டு போய் கொண்டிருந்த போது அவளை சந்தித்தான். சந்தித்ததும் அதிகமாய் தலைகுனிந்து மரியாதை செய்தான். அன்று காலையில் அவருடைய குமாரியிடம் மிகுந்த கவனத்தோடும் பிரியத்தோடும் வயோதிக இளவரசர் நடந்து கொண்டார். மிகுந்த கஷ்டத்தோடு தமது தந்தை அம்மாதிரியான அன்பு தோற்றத்தை முகத்தில் காட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இளவரசி மேரி அறிவாள். அவருடைய முகம் அம்மாதிரி தோற்றத்தை காட்டிக் கொண்டிருந்த போது அவருடைய கணக்கு பாடத்தில் அவள் புரிந்து கொள்ள முடியாத சமயத்தில் மிகுந்த எரிச்சலோடு தமது உயர்ந்த கைகளை மூடிக்கொண்டு நாற்காலியை விட்டு எழுந்து அவளை விட்டு விலகிப் போய் தணிந்த குரலில் தாம் சொன்ன வார்த்தைகளையே பல தடவை சொல்லிக் கொண்டிருப்பார். அச்சமயத்தில் அவர் முகத்தில் என்ன தோற்றம் காணப்படுமோ அதுவே இப்பொழுதும் காணப்பட்டது. அன்போடு அவர் அவளிடம் நடந்து தாம் பேச வேண்டிய விஷயத்தை ஆரம்பித்தார். உன்னை பற்றி எனக்கு ஒரு பேச்சு வந்திருக்கிறது என்று இயற்கைக்கு விரோதமான புன்சிரிப்போடு அவர் சொன்னார். இளவரசர் வசைலி தமது சீடனை என்ன காரணத்திற்காகவோ அனட்டோலை சீடன் என்றே இளவரசர் பல்கான்ஸ்கி குறிப்பிட்டு வந்தார். என்ன இளவரசர் வசீலி தமது சீடனை இங்கே அழைத்து கொண்டு வந்ததற்கான காரணத்தை நீ யூகித்திருப்பாய் என்று எதிர்பார்க்கிறேன். அவர் அழைத்து கொண்டு வந்தது என்னுடைய அழகான கண்கள் பார்ப்பதற்காக அல்ல. உன்னை பற்றி அவர்கள் நேற்றிரவு என்னிடம் திருமண பேச்சு பேசினார்கள். என்னுடைய கொள்கைகள் உனக்கு தெரியும். ஆகவே உன்னுடைய அபிப்பிராயத்தை கூறும்படி நான் விட்டுவிடுகிறேன். உங்களை எப்படி நான் புரிந்து கொள்வது எனது தந்தையே என்று இளவரசி முகம் வெளிரி பின்னால் முகம் நாணி சிவந்து சொன்னாள். என்னை எப்படி புரிந்து கொள்வதா என்று அவளுடைய தந்தை கோபமாய் கூச்சலிட்டார். இளவரசர் வசீலி உன்னை தம்முடைய விருப்பத்திற்கு பொருத்தமான மருமகள் என்று நினைக்கிறார். ஆகவே அவருடைய சீடருக்கு திருமணம் செய்விக்கும்படி கேட்கிறார். புரிந்து கொள்வது என்பது அதுதான். எப்படி புரிந்து கொள்வதாவது? இப்பொழுது நான் உன்னை கேட்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது அப்பா என்று இளவரசி முணுமுணுத்தாள். நான் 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 என்னை பற்றி இந்த விஷயத்திலிருந்து என்னை விட்டுவிடு. நான் இப்பொழுது திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை. உன்னை பற்றி என்ன? அதை பற்றி தான் நான் இப்பொழுது அறிய விரும்புகிறேன். இந்த விஷயத்தை பற்றி தனது தந்தைக்கு பிடித்தமில்லை என்பதை இளவரசி அறிந்தாள். ஆனால் அதே வினாடியில் தனது விதியை நிர்ணயிப்பது அப்பொழுது நடந்தால்தான் நடந்தது, இல்லையானால் ஒரு காலம் நடக்கப் போவதில்லை என்று நினைத்தாள். நேரடியாக தந்தையை பார்த்தால் வழக்கம் போல அவர் சொல்லுவதை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்குமே ஒழிய சிந்திக்க முடியாது என்று நினைத்த அவள் தனது பார்வையை கீழே நோக்கினாள். அவள் சொன்னாள், உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யவே நான் விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய விருப்பத்தை நீங்கள் அறிய விரும்பினால். அதை முடிப்பதற்கு அவளுக்கு நேரமில்லை. அதற்குள்ளாகவே வயோதிக இளவரசர் இடைமறித்து பேசினார். அது ரொம்ப சிலாக்கியமானது என்று அவர் கத்தினார். அவர் திருமண பரிசோடு உன்னை அழைத்து கொண்டு போவார். குமாரி பௌரியனையும் சேர்த்தே கொண்டு போவார். அவள்தான் மனைவியாயிருப்பாள். ஆனால் நீ. இளவரசர் பேசுவதை நிறுத்தினார். இந்த வார்த்தைகள் தமது குமாரியிடம் ஏற்படுத்திய உணர்ச்சியை கவனித்தார். அவள் தனது தலையை கீழே தொங்கவிட்டு கண்ணீர் வடிக்க தயாரானாள். இப்பொழுது சொல்லு, இப்பொழுது சொல்லு, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் என்று அவர் சொன்னார். ஆனால் இளவரசியே, ஞாபகத்தில் வைத்துக்கொள், ஒரு கன்னிக்கு தனது கணவனை தேர்ந்தெடுத்து கொள்ள பூரண உரிமை உண்டு என்ற கொள்கையை நான் கடைபிடிப்பவன். உனக்கு சுதந்திரம் கொடுக்கிறேன். நீ செய்கிற தீர்மானத்தை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். என்னை பற்றி கவலைப்படாதே.
ஆனால் எனக்கு தெரியாது அப்பா. பேசுவதற்கு அவசியமே இல்லை. திருமணம் செய்வதற்கு அவருக்கு அவருடைய அப்பா உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே அவர் உன்னையோ அல்லது வேறு யாரையோ திருமணம் செய்து கொள்வார். ஆனால் உனக்கு வேண்டியவரை தெரிந்தெடுத்துக் கொள்ளுவதற்கு உனக்கு பூரண உரிமை உண்டு. உன்னுடைய அறைக்கு போ. இதை பற்றி நன்றாக யோசி. இன்னும் ஒரு மணி நேரத்தில் திரும்பி என்னிடம் வந்து அவருடைய முன்னிலையில் ஆமாம் அல்லது இல்லை என்பதைச் சொல். இதற்காக நீ பிரார்த்தனை செய்வாய் என்று எனக்கு தெரியும். நல்லது, உனக்கு பிரியமானால் பிரார்த்தனை செய்து கொள். ஆனால் இதை பற்றி நீ நன்றாய் சிந்திப்பது மிகவும் சிலாக்கியம். போ. ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லை. இளவரசி மூடுபனிக்குள் அகப்பட்டு கொண்டிருந்த மாதிரி தடுமாறி அவளுடைய படிப்பு அறையை விட்டு வெளியே வந்தாள். இன்னமும் அவர் கத்திக்கொண்டே இருந்தார். அவளுடைய விதி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. சந்தோஷமாக தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அவளுடைய தகப்பனார் குமாரி பௌரியனை பற்றி சொல்லியது பயங்கரமானது. அது உண்மையல்ல என்பது நிச்சயம். என்றாலும் அது பயங்கரமானது. அதை பற்றி அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவள் நேராக செடிக்கூடத்தில் நுழைந்து எதையும் பார்க்காமலும் கேட்காமலும் போய்க் கொண்டிருந்த போது தனக்கு பழக்கமான குமாரி பௌரியனின் முணுமுணுப்பை கேட்டு அவள் தன்னுணர்வு கொண்டாள். தனது கண்களை அவள் உயர்த்தினாள். 2 அடிகளுக்கு அப்பால் அனடோல் அந்த பிரெஞ்சு பெண்ணை ஆலிங்கனம் செய்து அவளிடம் எதையோ முணுமுணுத்து கொண்டிருந்ததை கண்டாள். தமது அழகான முகத்தில் ஒரு பீதி அடைந்த தோற்றத்தோடு அனடோல் இளவரசி மேரியை பார்த்தார். உடனே குமாரி பௌரியனின் இடுப்பில் உள்ள தமது கையை அவர் எடுக்கவில்லை. குமாரி பௌரியன் இன்னும் அவளை பார்க்கவில்லை. யாரங்கே? ஏன்? ஒரு வினாடி பொறுங்கள் என்று அனட்டோலின் முகம் சொல்வது போல தோன்றியது. இளவரசி மேரி மௌனமாக அவர்களை நோக்கினாள். அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கடைசியாக குமாரி பௌரியன் கூச்சலிட்டு அங்கிருந்து ஓடினாள். இளவரசி மேரிக்கு ஒரு சந்தோஷ புன்னகையோடு அனடோல் தலைதாழ்த்தி மரியாதை செய்தார். இந்த வேடிக்கையான காட்சியை கண்டதற்காக தம்முடன் சேர்ந்து சிரிப்பதற்கு அவளை அழைப்பது போல் இருந்தது. பின்னால் தமது தோள்களை குலுக்கிக் கொண்டு தமது அறைகளுக்கு போகிற வாசலை பார்த்து நடந்தார். ஒரு மணி நேரம் கழிந்தது. வயோதிக இளவரசரிடம் அழைத்து போக இளவரசி மேரியின் அறைக்கு டிக்கன் வந்தான். இளவரசர் வசையிலேயும் அங்கே இருப்பதாக அவன் சொன்னான். டிக்கன் அவளிடம் வந்தபோது தனது அறையில் சோஃபாவில் இளவரசி மேரி அமர்ந்து அழுது கொண்டிருந்த குமாரி பௌரியனை கட்டி தழுவி அவளுடைய தலைமுடியை மெதுவாய் தட்டி கொண்டிருந்தாள். தங்களுடைய வழக்கமான அமைதியான ஒளியை வீசிக்கொண்டிருந்த இளவரசியின் அழகிய கண்கள் கனிந்த அன்போடும் அனுதாபத்தோடும் குமாரி பௌரியனின் அழகிய முகத்தை நோக்கிக் கொண்டிருந்தன. இல்லை, இல்லை இளவரசி, உன்னுடைய அன்பை நான் எக்காலமும் இழந்துவிட்டேன் என்றாள் குமாரி பௌரியன்.
ஏன், எப்பொழுதையும் விட உன்னை அதிகமாக நான் நேசிக்கிறேன் என்றாள் இளவரசி மேரி. உன்னுடைய சந்தோஷத்திற்காக என்னால் முடிந்ததையெல்லாம் செய்வதற்கு நான் முயற்சிப்பேன். ஆனால் நீர் என்னை வெறுக்கிறீர். நீர் ரொம்பவும் பரிசுத்தமானவர். அதனால் உணர்ச்சிகளால் மக்கள் எவ்வளவு தூரம் அடித்து கொண்டு போகப்படுகிறார்கள் என்பதை உம்மால் ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது. என்னுடைய தாயார் மட்டும் எனக்கு நன்றாய் புரிகிறது என்று இளவரசி மேரி ஒரு சோகமான புன்னகையோடு பதிலளித்தாள். அமைதியாயிரு என் அன்பே, நான் என்னுடைய தந்தையிடம் போக வேண்டும் என்று அவள் சொல்லிவிட்டு அங்கிருந்து போனாள். இளவரசர் வசைலி கால் மேல் கால் போட்டுக்கொண்டும் கையில் ஒரு பொடி டப்பியை வைத்து கொண்டும் தமது உள்ளத்தையே கலக்கிவிட்டது போன்ற ஒரு ஆழ்ந்த பரபரப்பை முகத்தில் காட்டிக்கொண்டும் உட்கார்ந்திருந்தார். தம்முடைய புத்திசாலித்தனத்தை நினைத்து வருந்தி கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்தார். அச்சமயம் இளவரசி மேரி உள்ளே வந்தாள். வேகமாக அவர் ஒரு சிமிட்டா பொடியை கையில் எடுத்தார். ஹா, என் அன்பே, என் அன்பே என்று அவர் ஆரம்பித்து எழுந்து நின்று அவளுடைய இரண்டு கைகளையும் பற்றினார். அப்புறம் பெருமூச்சு விட்டுக்கொண்டு மேலும் கூறியதாவது: என்னுடைய மகனின் விதி உன் கைகளில் இருக்கிறது. என்னுடைய அன்பான நல்ல குணமுள்ள அமைதியான மேரி, உன்னை நான் எப்பொழுதுமே எனது மகளைப் போல நேசித்து வந்திருக்கிறேன். இப்பொழுது உனது தீர்மானத்தை தெரிவிப்பாயாக. அவர் நிமிர்ந்து பின்னால் சாய்ந்தார். ஓர் உண்மையான கண்ணீர் துளி அவருடைய கண்களில் தோன்றியது. பர் பர் என்று மூக்கினால் சத்தமிட்டார். தமது சீடனுக்காக, குமாரனுக்காக உன்னிடம் இளவரசர் கேட்கிறார். இளவரசர் அனட்டோல் குராக்கினின் மனைவியாக வர உனக்கு விருப்பமா இல்லையா? ஆம் அல்லது இல்லை என்று பதில் சொல் என கூவினார். நீ சொன்னதுக்கு பின்னால் என்னுடைய கருத்தையும் நான் சொல்லுவேன். ஆம், என்னுடைய கருத்து, அது என்னுடைய கருத்தே தான் என்று இளவரசர் பொல்கான்ஸ்கி இளவரசர் வசைலியை பார்த்து அவருடைய பரிதாபகரமான தோற்றத்திற்கு பதில் கூறுவது போல பேசினார். ஆம் அல்லது இல்லை? உம்மை விட்டு எப்பொழுதுமே பிரியக்கூடாது என்பதுதான் என்னுடைய விருப்பம் அப்பா. உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து என்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே நான் பிரிக்கப் போவதில்லை. நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்று அவள் உறுதியாக கூறி இளவரசர் வசைலியையும் அவளுடைய தந்தையையும் தமது அழகிய கண்களால் நோக்கினாள். வெறும் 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 புரட்டு, வெறும் புரட்டு, அசட்டுத்தனம், புரட்டு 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 என்று இளவரசர் பொல்கான்ஸ்கி கத்தினார். தமது முகத்தை சுளித்து கொண்டு தமது குமாரியின் கையை பற்றி அவளை முத்தமிடாமல் தமது நெற்றியை அவளுடைய நெற்றியோடு சேர்த்து அவளுடைய கையை பலமாக அழுத்தினார். அவள் வலி பொறுக்க முடியாமல் கூச்சலிட்டு அழுதாள். இளவரசர் வசைலி எழுந்தார். என் அன்பே, இந்த வினாடியை நான் எக்காலமும் எக்காலமும் மறக்க மாட்டேன். ஆனால் எனது அன்பே, சிறிதாவது இந்த இருதயத்திற்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி அன்பாகவும் தாராளமாகவும் இருக்கக்கூடாதா? ஒருவேளை என்றாவது நீ சொல்வாயாக. எதிர்காலம் ரொம்பவும் நீளமானது. ஆகவே ஒருவேளை என்று சொல். இளவரசே, நான் சொல்லியதெல்லாம் என்னுடைய உள்ளத்தில் இங்கே இருக்கிறது. இந்த மரியாதைக்காகத்தான் நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஆனால் உம்முடைய மகனின் மனைவியாக நான் எக்காலமும் வரமாட்டேன். நல்லது, நல்லது. அப்படியானால் அது முடிந்துவிட்டது. எனது அன்பான நண்பரே, உம்மை பார்த்ததற்காக நான் மிகவும் சந்தோஷமடைகிறேன். மிகுந்த சந்தோஷம். உனது அறைக்கு போவாயாக இளவரசியே, போ என்றார் வயோதிக இளவரசர். இளவரசர் வசைலியை அவர் ஆலிங்கனம் செய்து கொண்டு, உம்மை பார்த்ததற்காக மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன் என்று மீண்டும் சொன்னார். என்னுடைய பிரவர்த்தி வேறு விதமானது என்று நினைத்தாள் இளவரசி மேரி. அன்பினாலும் தியாகத்தினாலும் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான மற்றொரு வித மகிழ்ச்சியே என்னுடைய பிரவர்த்தியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்ன வந்தாலும் சரி, பாவம் அமளியின் சந்தோஷத்திற்காக நான் ஏற்பாடு செய்வேன். அவள் அவரை ரொம்ப ஆர்வத்தோடு நேசிக்கிறாள், உணர்ச்சியோடு வருந்துகிறாள். அவர்களுக்குள் திருமணமாகும்படி என்னால் முடிந்ததையெல்லாம் செய்வேன். அவருக்கு சொத்துகள் இல்லை என்றால் அவளுக்கு வேண்டிய பணத்தை நான் கொடுப்பேன். எனது தந்தையையும் ஆண்ட்ரூவையும் அப்படி செய்யும்படி நான் கேட்பேன். அவள் அவருடைய மனைவியாக ஆகும்போது நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்வேன். ஒரு அந்நிய நாட்டு பெண் தன்னந்தனியாய் இருக்கிறாள். உதவிக்கு யாரும் கிடையாது. அவ்வளவு துரதிருஷ்டமானவள். அவள் எவ்வளவு தூரம் தன்னை மறந்து இருப்பாளானால், ஹோ கடவுளே, அவள் எவ்வளவு ஆர்வத்தோடு அவரை நேசிப்பதாயிருக்க வேண்டும். ஒருவேளை நானும் அம்மாதிரியே செய்வதாயிருக்கலாம் என்று இளவரசி மேரி நினைத்தாள். அத்தியாயம் 5 நிறைவடைந்தது.